வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மிதிலாவிலாஸ் அத்தியாயம் 22. மிதிலாவிலாஸ் முதலாளியின் மூன்றாவது புத்திரனின் கல்யாணம் என்பது மிகவும் சாதாரணமான சம்பவம் அல்ல. ஆதலால் தர்மாம்பாள் அடுத்த சில தினங்கள் ஓய்வு ஒழிச்சல் என்று பலவித அலுவல்களிலும் ஈடுபட ஆரம்பித்தாள். தேவி குலமே பிரமிக்கும்படி ஈஸ்வரனின் திருமணத்தை மிதிலாவிலாசத்தில் மிகவும் விமர்சையாக நடத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அவளுக்கு மூச்சுவிடக்கூட பொழுதில்லாமல் பல வேலைகள் ஏற்பட்டன. நகை கடைக்கும் புடவை கடைக்கும் பாத்திர கடைக்கும் கோமதி அம்மாளுடனும் கிரிஜாவுடனும் அலைந்து திரிந்து கொண்டிருந்த அவளுக்கு ஒரேடியாக மாதர் சங்கங்களையும் சிநேகிதிகளின் இல்லங்களையும் மறந்துவிட முடியவில்லை. அடிக்கொரு தடவை கல்யாண அலுவல்கள் நடுவிலே விட்டு கொடுக்காமல் லேடிஸ் கிளப்பிற்கும் சில ஆப்த சிநேகிதிகளின் பங்களாக்களுக்கும் கிரிஜா கோமதி இருவரோடும் சென்று வந்து கொண்டிருந்தாள். அதற்கு காரணம் இல்லாமல் போகவில்லை. மிதிலாவிலாசத்தில் நடக்கும் ஒவ்வொரு சங்கதியையும் உடனுக்குடனே அறிந்து கொண்டு விடும் அரும்பெரும் சக்தி வாய்ந்த தேவி குலத்து மாதர் சங்கம் மிதிலாவிலாசத்திலே சில தினங்களுக்கு பின் நடக்கப் போகிற ஈஸ்வரன் கிரிஜா விவாகத்தை உடனுக்குடனே அறிந்து கொண்டு தேவி குலத்தின் எட்டு திக்கிலும் நொடி பொழுதில் தீ போல் பரப்பிவிட்டிருந்தது. ஆகையால் தர்மாம்பாள் நகைக்கடைக்கு போகும் வழியில் ஒரு நிமிஷ நேரம் கிளப்பில் சென்று தலையை காட்டிவிட்டால் கூட போதும். என்ன மிஸ்ஸஸ் பசுபதி ஐயர், உங்கள் பிள்ளை ஈஸ்வரனுக்கு கல்யாணம் நிச்சயமாகிவிட்டதாமே என்று தேவி குலத்து பெரிய மனிதர் வீட்டு பெண்மணிகள் தினமும் யாராவது விசாரிக்க தவறுவதே இல்லை. என்ன தர்மு, ஈஸ்வரனுக்கு கல்யாணமாமே சங்கதி கேள்விப்பட்டேன். என்ன மாமி, உங்கள் சன்னுக்கு மேரேஜ் செட்டில் ஆகி கூடிய சீக்கிரம் நடக்கப் போகிறதாமே என்று யாராவது அடிக்கடி தன்னை வினவுவதை தர்மாம்பாள் முழு மனதுடன் ஆதரித்து பல்லெல்லாம் தெரிய அகமகிழ்ந்து தக்க பதில் கூறி வந்தாள். என் பிள்ளை ஈஸ்வரனுக்கு கல்யாணம் என்று மிதிலாவிலாசத்து மேல் படியே நின்று ஊரே கேட்கும்படி கத்தி சங்கதியை யாருக்கும் பரப்ப வேண்டும் என்று ஆட்சேபனைகள் ஒன்றுமின்றி நடந்து கொண்டிருந்தன. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் தர்மாம்பாளுக்கு சிறுமன அதிருப்தியை உண்டாக்கத்தான் செய்தது. அதுதான் கல்யாண தேதி. என்ன காரணம் கொண்டோ கோமதி அம்மாள் ஒரே பிடிவாதமாக முகூர்த்த தேதியை 2 மாத காலத்திற்கு ஒத்தி போட்டு விட்டாள். அடுத்த நாளே திருமணத்தை முடிக்க வேண்டுமானாலும் சரி என்று கூறக்கூடிய மிதமிஞ்சிய ஆவலில் துடித்து கொண்டிருந்த தர்மாம்பாளுக்கு 60 நாட்கள் பொறுத்து கொண்டிருப்பது என்பது மிகவும் சிரமமாகத்தான் இருந்தது. எனினும் வேறு வகையின்றி கோமதி அம்மாளின் பிடிவாதத்திற்கு அவள் விட்டு கொடுக்க நேர்ந்தது. கோமதி அம்மாள் கல்யாணத்தை நடத்த 2 மாத காலம் தவணை கேட்டதற்கு ஒரு சிறு காரணம் இல்லாமற் போகவில்லை. என்னதான் பிள்ளை விட்டார் வீட்டவர்களை பணத்தை வாரி எறித்து கல்யாணத்தை விமர்சையாக நடத்துவதாக ஒப்புக்கொண்டாலும் தனது பெண்ணை வந்த இடத்தில் அனாதையைப் போல் கன்னிகாதானம் செய்துவிட்டு செல்ல கோமதி அம்மாளுக்கு மனம் ஒப்பவில்லை. பிறந்த இல்லத்திலிருந்து ஒன்றுமே கொண்டு வராது கந்தை துணியுடன் பூக்காக வந்தவள் என்று கிரிஜாவை பிற்காலத்தில் மற்ற ஓரத்திகள் சொல்லக்கூடும் என்று எதிர்பார்த்த அவள் கிரிஜாவுக்கு தன்னால் முடிந்த சில சீர்வரிசைகளை செய்ய ஆசை கொண்டாள். கோமதி அம்மாள் தர்மாம்பாளை போன்ற செல்வ சீமாட்டி அல்ல. அதற்கு வேண்டிய பணத்தை கனப்பொழுதில் சிருஷ்டிக்க அவளால் முடியாத காரியமாதலால் அதை பற்றி பம்பாயிலிருந்த கணவனுக்கு கடிதத்தில் குறிப்பிட்டு எழுதியிருந்தாள். பதில் வந்ததும் பெண்ணுடன் ஒரு தடவை பம்பாய்க்கு சென்று தகுந்த முயற்சிகள் செய்ய வேண்டியது என்று தனக்குள் தீர்மானித்திருந்தாள். கல்யாணம் நிச்சயம் செய்யப்பட்டதிலிருந்து கிரிஜாவிடம் பலவித மாறுதல்கள் தென்பட ஆரம்பித்தன. முன்னை போன்று அவள் எதிலும் பற்றுதல் இன்றி அழகிய பதுமையைப் போல் மிதிலாவிலாசத்திற்குள் உலாவி வர முடியவில்லை. ஈஸ்வரன் பக்கம் திரும்பும் அவளது விழிகளில் உரிமை பாவம் மேலோங்கி நின்றது. நடையில் ஒரு மிடுக்கும் மொழிகளில் ஒரு தனி கர்வமும் நிறைந்து நின்றன. அச்சமின்றி துணிச்சல் நிரம்பியவளாக மைதிலியை அலட்சியமாக பார்த்து வார்த்தை ஆட ஆரம்பித்த கிரிஜா தான் மிதிலாவிலாசத்தின் மூன்றாவது நாட்டு பெண், ஈஸ்வரனின் எல்லையற்ற அன்பிற்கு உரியவள் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டு அதிலே ஒரு தனி மகிழ்ச்சியை அனுபவித்து கொண்டிருந்தாள். செல்வத்தை பற்றி மிகவும் துச்சமாக தாயாருடன் தர்கித்த கிரிஜா தர்மாம்பாள் தனக்காக செய்த நகைகளை வாங்கி ஆசையுடன் கழுத்தில் அணிந்து கொண்டு கண்ணாடி முன் அழகு பார்க்கும் பொழுதெல்லாம் கோமதி அம்மாளின் புத்திசாலித்தனத்தை மெச்சாது இருக்க முடியவில்லை. என்ன இருந்தாலும் தாயார் உலக அனுபவம் மிக்கவள். அவள் வாக்கு உண்மைதான். பணம் இல்லாவிடில் உலகில் சுகம் ஏது என்று எண்ணி பெருமூச்செறிந்தவனும் கண்ணாடியில் பிரதிபலித்த தனது அழகிய உருவத்தை இருமாப்புடன் பார்த்து கொண்டாள். மைதிலி உள்ளத்தை பொறாமை அக்னி தகித்து கொண்டிருந்தது. கல்யாணம் நிச்சயமாகிவிட்டது என்ற விஷயத்தை அறிந்த தினத்திலிருந்து அவளது உள்ளத்தில் கிரிஜாவிடம் ஏற்கனவே ஏற்பட்டிருந்த வெறுப்பு பன்மடங்கு அதிகரிக்க ஆரம்பித்துவிட்டது. கொஞ்சமும் அந்தஸ்தற்ற ஏழை பெண் கிரிஜா தனக்கு சமமாக மிதிலாவிலாசத்து நாட்டு பெண்ணாக வருவதா என்று எண்ணிய மாத்திரத்தில் தாங்க முடியாத ஆத்திரத்தில் மைதிலி குமரினாள். கிரிஜா அழகிதான். ஆனால் அவளை காட்டிலும் அழகான பெண்கள் தேவி குலத்தில் இல்லாமல் போய்விடவில்லை. துடைத்துவிட்ட பொம்மையைப் போல் நகை நட்டு ஒன்றுமே இன்றி பம்பாயிலிருந்து வந்த கிரிஜாவிற்கு அடித்த அதிர்ஷ்டத்தை குறித்து தேவி குலம் வியப்படைந்து போயிருக்கையில் மைதிலியால் ஆச்சரியமும் ஆத்திரமும் அடையாமல் இருக்க முடியவில்லை. கிரிஜாவின் மீது ஆத்திரம் அதிகம் கொண்ட மைதிலிக்கு தர்மாம்பாள் மீது வெறுப்பும் அதிகரிக்க தலைப்பட்டது.
கிரிஜாவை கண்டவுடனே சொக்கி போய் ஆசைக்கு உகந்த மற்றொரு நாட்டு பெண்ணான மைதிலியை சிறிதும் மறந்து விட்டிருந்த தர்மாம்பாள் கல்யாணம் நிச்சயம் செய்ததிலிருந்து ஒரேடியாக அவளை மறந்தே போய்விட்டாள். மைதிலி என்ற பெயரையே அவள் வாய் உச்சரிக்க மறந்துவிட்டது. கிரிஜா கிரிஜா என்று அன்புழக எப்பொழுதும் மிதிலாவிலாசத்திற்குள் ஒலித்து கொண்டிருந்த தர்மாம்பாளின் குரல் மைதிலியின் காதுகளை நாரசமாக துளைத்து கொண்டிருந்தது. தன்னை மறந்து வரப்போகும் நாட்டு பெண் மோகத்தில் மூழ்கியிருந்த தர்மாம்பாளை மிகவும் வெறுத்த மைதிலியின் உள்ளத்திலே தர்மாம்பாளின் அட்டகாசம் அகங்காரமும் மங்கி அவளுக்கு வீழ்ச்சி ஏற்பட்டு அதை கண்டு தான் ஆனந்திக்க வேண்டும் என்ற கொடூரமான எண்ணம் எழுந்ததில் ஆச்சரியமே இல்லை. அன்றிரவு நடந்த அந்த சம்பவம் மிகவும் அல்பமான விஷயம் எனினும் அது ஒன்றே மைதிலியின் பொறாமைக்கு தூபம் போட ஏதுவாயிருந்தது. சாப்பிட இலையில் உட்கார்ந்த மைதிலி தனது அருகில் கர்வத்துடன் வந்து உட்கார்ந்த கிரிஜாவை திரும்பி பார்த்துவிட்டு வியப்பினால் கல்லாய் சமைந்து போனாள். கிரிஜாவின் வெண்ணிற கழுத்திலே நிலவொளி வீசிக் கொண்டிருந்த அந்த வைர மாலையை கண்ட அவளுக்கு ஏற்பட்ட திக்பிரமிப்பில் நாவு பேசும் சக்தியை சற்றென்று இழந்துவிட்டது. இது எப்பொழுது அம்மா செய்தது என்று மாலையை சுட்டி காட்டி அருகிலிருந்த மாமியாரிடம் கேட்க மைதிலிக்கு சில நிமிஷங்கள் சென்றன. அதுவா, என் வைர அட்டிகை ஒன்று இருந்தது பார், அதை அழித்து கிரிஜாவுக்காக புது தினசில் மாலை கட்டினேன் என்று பெருமையுடன் பதிலளித்த தர்மாம்பாள் வைர மாலையுடன் ஒளி பெற்று விளங்கிய கிரிஜாவின் எழில் வதனத்தை ஆசையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். அப்படியா, புதிதாக வாங்கினீர்களா என்று பார்த்தேன் என மெல்ல பதிலளித்த மைதிலிக்கு இலையில் பரிமாறப்பட்டிருந்த உணவு விஷமென வெறுப்பை அளித்தது. கிரிஜா விஷயத்தில் மாமியார் காட்டிய பாராபட்சம் சகிக்க கூடவில்லை. ஆதலால் அவளால் சரியாக சாப்பிட முடியவில்லை. கையை கழுவியவுடன் ஒரு கணம் கூட தாமதிக்காது மாடி அறைக்கு விரைந்து சென்ற மைதிலி அறை கதவை ஆத்திரத்துடன் திறந்து கொண்டு சோஃபாவின் மீது போய் தூப்பென விழுந்தாள். அகங்காரமும் அசூயையும் தாங்க முடியாத உள்ளூர வெம்பி வெடித்த அவள் கண்களில் லேசாக இரு துளி கண்ணீர் துளித்து பார்வையை மறைத்தது. சோஃபா பத்திரம் என்று பரிகாசமாக கூறி சந்திரசேகரன் கையில் இருந்த தினசரி பத்திரிகையை மேஜை மீது வைத்துவிட்டு மனைவி பக்கம் பார்வையை செலுத்தினான். மைதிலியின் கன்னத்தின் மீது உருண்டோடி கொண்டிருந்த கண்ணீர் துளிகள் அவனுக்கு பிரமிப்பையும் கலக்கத்தையும் உண்டு பண்ணின. என்ன மைதிலி என்று கலவரத்துடன் வினவிய சந்திரசேகரன் அவசரமாக எழுந்து அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்டான். ஒன்றுமில்லை, எல்லாம் உங்கள் அம்மா செய்கிற வேலைதான் என்ற கோபத்துடன் நெற்றியை சுருக்கிய அவள் கண்ணீரை நாசுக்காக துடைத்து கொண்டாள். அம்மா என்ன சொன்னாள் என்று பதறியபடி வினவினான் சந்திரசேகரன். ஒன்றுமில்லை, கிரிஜாவுக்கு ஒரு வைர மாலை அம்மா பண்ணியிருக்கிறார். அவளுக்கு இஷ்டமான நகையெல்லாம் செய்து போடட்டுமே, யார் வேண்டாம் என்று தடுக்கிறார்கள்? இந்த வைர மாலையை வாங்கினீர்கள் அம்மா என்று சாதாரணமாக தான் கேட்டுவிட்டேன். அதற்கு வாங்கவும் இல்லை கீங்கவும் இல்லை. என் அட்டிகையை அழித்து பண்ணினேன். ஏன் அப்படி கேட்கிறாய் என்று எல்லோர் முன்னிலையிலும் எரிந்து விழுந்தார். எனக்கு அவமானம் தாங்க முடியாது அழுகையே வந்துவிட்டது. ஏண்டாப்பா கேட்டோம் என்று என்னையே நொந்து கொண்டேன் என்று படபடப்பாக பேசிய மைதிலி மீண்டும் கண்கள் கக்கிய கண்ணீரை துடைத்து கொண்டாள். அதை கேட்டு சந்திரசேகரனுக்கு தாயின் மீது தாங்க முடியாத கோபம் ஏற்பட்டது. கடந்த சில நாட்களாகவே அவனும் கவனித்து கொண்டுதான் வந்தான். ஈஸ்வரனின் விவாகத்தை குறித்து தர்மாம்பாள் செய்து கொண்டிருந்த ஆர்ப்பாட்டங்கள் அவனால் சகிக்க முடியாத அளவிற்கு தான் போய்க் கொண்டிருந்தன. சரி மைதிலி, கல்யாணம் வரை நாம் பொறுமையாக இருப்போம். அவசரப்படாதே. விஷயங்கள் இப்படியே நடந்து கொண்டிருக்க நான் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்று கடுமையாக பதிலளித்தான். கணவனது கோபத்தை கிளறிவிட்டவரை போதும் அதிகமாக பேசினால் தாயார் மீது வீணாக பழி சுமத்துகிறாள் என்று கணவன் மனதில் சந்தேகம் ஏற்பட்டுவிடக்கூடும் என்று தனக்குள்ளேயே எண்ணிய மைதிலி கண்ணீரை அடக்கி கொண்டு வழக்கமான அந்த மோகன புன்னகையை சடுதியில் மேற்கொண்டாள். இன்னொரு சங்கதி கேட்டால் கட்டாயம் நீங்கள் சிரிப்பீர்கள் என்று சம்பாஷணையை சாமர்த்தியமாக வேறு திக்கில் திருப்பிவிட்டாள். கல்யாணம் நடக்கப் போகிறது என்று தீர்மானமாகிவிட்டது. என்னத்திற்கு இத்தனை அட்டகாசமோ தெரியவில்லை. முந்தா நாள் இரவு நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு கொண்டிருந்தோம். திடீரென்று கிரிஜா கிரீச் என்று கத்தி துள்ளி எழுந்து எல்லார் இலையிலும் எச்சில் சாதத்தை வாரி இறைத்து விட்டாள். என்ன ஏது என்று சின்ன மைத்துனர் மாடியிலிருந்து தாவி ஓடி வந்து விட்டார். அங்கே என்னடியம்மா குழந்தை என்று உங்க அம்மா பதறினதை பார்க்க வேணுமே. இவ்வளவு ரகலைக்கு பிறகு காரணம் என்ன தெரியுமா? சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் மீது ஒரு கரப்பான் பூச்சி பறந்து வந்து விழுந்து விட்டதாம். அதற்கு அத்தனை கூத்து என்றாள். அப்படியா, நான்சென்ஸ் என்று கூறிய சந்திரசேகரனுக்கு உண்மையில் சிரிப்பு வந்தது. காக்கா கர் என்றதும் புருஷனை போய் அப்பாடா என்று கட்டி கொண்டாளாம் ஒருத்தி. அதுபோல் உங்கள் தம்பி ஓடி வந்து அது ஒன்றும் பண்ணாது கிரிஜா, பயப்படாதே என்று அவராகவே தேர்தல்கள் சொன்னார். கற்பான் பூச்சியை கண்டு துள்ளி குதிக்கிறதும் ஒரு நாகரிகம் போலிருக்கிறது என்றாள் மைதிலி எரிச்சலுடன். இது உலகம் தோன்றியது முதல் காதல் நாடகத்தில் நடக்கும் ஒரு சிறு காட்சி. இதில் ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கிறது? வண்டை கண்டு சகுந்தலை துள்ளி குதித்து ஓடவில்லையா? வண்டு அல்லது கரப்பு எதுவானால் என்ன? நம்ம வீட்டு காதல் கட்டத்தில் கரப்பான் பூச்சி ஒரு பாகம் தரித்து நடிக்கிறது. அவ்வளவுதான். உனக்கும் குறை ஏதாவது இருந்தால் சொல்லு. நானும் துஷ்யந்தன் வேஷம் போட்டு கொண்டு விடுகிறேன். நீ வேண்டுமானால் பள்ளியை கண்டு துள்ளி குதி என்று கேலியாக கூறிவிட்டு கோபத்தை மறந்து நகைத்தான் சந்திரசேகரன். மைதிலியும் கூட சேர்ந்து மெல்ல சிரித்தாள். ஹாலில் வெகு நேரம் ஈஸ்வரன் வருகைக்காக காத்திருந்து அலுத்து போன கிரிஜா காலடி ஓசை கேட்டு திரும்பி பார்த்தாள். தேவகி ஈஸ்வரன் அறையில் நின்று மெல்ல வெளிப்படுவதை கண்ணுற்ற அவளுக்கு ஆச்சரியம் ஒருபுறம், எரிச்சலும் ஏற்பட்டது. தேவகி எல்லா விதத்திலும் கிரிஜாவிற்கு சம்மதியற்றவள். வெகு சீக்கிரத்தில் மிதிலா விலாசத்தில் எஜமானியாக்கப் போகிற அவள் முன் தேவகி வேலைக்கார பெண் போல ஏவலுக்கு எதிர்பார்த்து நிற்க வேண்டியவள். வயதிலும் கூட மிகவும் சிறியவள். அழகிலும் அப்படியே. அப்படியிருந்தும் தேவகியை காணும் போதெல்லாம் ஏனோ கிரிஜாவின் உள்ளத்தில் அந்த கலக்கம் ஏற்பட வேண்டும். அங்கே என்ன எடுக்க போனாய்? உங்க அம்மாஞ்சி எங்கே காணோம் என்று அதட்டி கேட்டாள் கிரிஜா. அவளுடைய குரலில் துணித்த அதிகாரத்தையும் உரிமையையும் தேவகி உணராமல் இல்லை. எனினும் அவள் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் சாந்தமாக, அம்மாஞ்சி கீழே பின்கட்டில் ஐஸ் பெட்டி அருகில் இருக்கிறார். சோடா பாட்டிலை திறக்க இந்த திருப்பியை எடுத்து வர சொன்னார் என்று பதிலளித்துவிட்டு அங்கே நிற்காமல் கீழே சென்று மறைந்தாள். அதற்கு மேல் அங்கே உட்கார்ந்திருக்க கிரிஜாவிற்கு மனம் ஒப்பவில்லை. தேவகி கீழே சென்ற சில வினாடிகளுக்குள் கிரிஜாவும் ஈஸ்வரனை தேடிக்கொண்டு கீழிருந்த பின்கட்டிற்குள் வந்தாள். பின்கட்டு முற்றத்தை ஒட்டிய தாழ்வாரத்தின் ஓரத்தில் இருந்த ஐஸ் பெட்டி அருகில் மேஜை ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு நின்ற ஈஸ்வரன் கிரிஜா வருவதை கவனிக்கவில்லை. சோடா பாட்டில் ஒன்றை திறந்து ஐஸ் துண்டங்கள் நிறைந்த கண்ணாடி பாத்திரத்தில் அதை விட்டு கொண்டிருந்த அவன் கிரீச் என்று தனக்கு பின் எழுந்த சப்தத்தை கேட்டு திடுக்கிட்டு திரும்பினான். ஐயோ என்று கிரிஜா அலறுவதை கண்ட அவன் பரிகாசமாக, என்ன கிரிஜா, மறுபடியும் பூச்சியா என வினவியபடி கடகடவென்று சிரித்தான். ஐயோ அம்மா என்று கிரிச்சிட்ட கிரிஜா கண்களை கரங்களால் மூடிக்கொண்டு பைத்தியக்காரி போல் அவ்விடத்தை விட்டு முன்கட்டை நோக்கி ஓடுவதைக் கண்டு திகைப்படைந்த ஈஸ்வரன் பார்வையை எதேச்சையாக தரை மீது செலுத்தினான். அவ்வளவுதான். அவனது உடல் பயத்தால் குப்பென்று வியர்த்தது. கால்கள் இருந்த இடத்தை விட்டு அசைய மறுத்து நிலைத்து நின்றன. எப்படி இந்த பாம்பு இங்கே வந்தது? இத்தனை நேரம் ஒளிந்து கொண்டிருந்தது எப்படி வெளிவந்தது? இதையெல்லாம் சிந்திக்க அவனுக்கு அவகாசமே இல்லை. சப்தத்தை கேட்டு பயந்து போய் தனக்கு ஏதோ தீங்கு நேரப் போகிறது என்று கலவரமடைந்து ஆத்திரத்துடன் தனது படத்தை அகல விரித்து பின் நோக்கி தலையை சாய்த்து கொண்டிருந்த அந்த கருநாகத்தின் கண்கள் பளபளவென்று மின்னின. கையை பிடித்த சோடா பாட்டிலும் கண்ணாடி டம்ளரும் நழுவி விடும் போல் ஈஸ்வரனுக்கு ஒரு பலகீனமான உணர்ச்சி ஏற்படவே அவன் ஸ்தம்பித்து நின்று விட்டான்.